கிரிக்கெட் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வர ஒரு பேர் அப்படின்னா sachin tendulkar. ஒரு மாஸ்டர் பிளாஸ்டர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்திய அணி கிரிக்கெட்டில் இவ்வளோ பெரிய பேர் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் சச்சின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் பிளேயர் sachin tendulkar உருவாக்கின அவருடைய பயிற்சியாளரான ராமகாந்த் அச்ரேக்கர் நேற்று காலமாயிட்டாரு. இவரோட மறைவுக்கு sachin tendulkar அவர்கள் வந்து இறுதி மரியாதை செய்கிறத பார்த்த எல்லோருமே இப்போ வியந்து போயிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய உடலை அவர் தன்னோட தோள்களில் சுமந்து இறுதி அஞ்சலியை செலுத்தியிருக்காரு. கிரிக்கெட் உலகத்தோட ஜாம்பவான் sachin tendulkar கிரிக்கெட்ல பல்வேறு உச்சங்களை தொட்டவர். இவர் பல்வேறு சாதனைகளை புரியறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தான் ராமகாந்த் அச்ரேக்கர். சின்ன வயசுலேருந்து அவர் கொடுத்த அந்த ப்ராக்டிஸ் தான் இன்னைக்கு சச்சினுக்கு இவ்வளோ பெரிய உயரத்தை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா sachin tendulkarக்கு சின்ன வயசுல பவுலிங்கில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக. ஆனால் ராமகாந்த் அச்ரேக்கர் வந்து நீ பேட்டிங்கில் கவனம் செலுத்து அப்படின்னு சொல்லி சச்சினை வழி நடத்தியிருக்காரு. சச்சின் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னதான் கிரிக்கெட் மேட்ச்ல பயங்கரமாக விளையாடி பயங்கரமான ஷாட்ஸ்லாம் அடிச்சிருந்தாலும் ராமகாந்த் அச்ரேக்கர் மட்டும் எப்பவுமே தான் மனசு விட்டு பாராட்டவே மாட்டாராம். ஏன்னா பாராட்டு அதிகமாயிட்டா தலைக்கணம் அதிகமாயிடும் அப்படின்றதுக்காக எப்பேற்பட்ட மேட்ச்ல எப்பேற்பட்ட ரன் எடுத்தாலுமே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாரா. ராமகாந்த் அச்ரேக்கருக்கு இப்போ வயசு எண்பத்தி ஆறு. சில உடல்நலை குறைபாடுகள்னால நேற்று அவர் மும்பையில காலமாயிட்டாரு. சிறந்த பயிற்சியாளருக்கான துரோணாச்சாரியார் விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வாங்கினாரு. அது மட்டும் இல்லாம பத்மஸ்ரீ விருதும் பெற்றிருக்காரு. sachin tendulkar மட்டும் இல்லாம வினோத் காம்ப்ளி, பிரவீன் அம்ரே, ஷமீர் டி கே, பால்விந்தர் சிங் இது மாதிரி பல வீரர்களை உருவாக்கியிருக்காரு. சச்சின் எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலுமே ஒவ்வொரு வருஷமும் அவருடைய கோச்சை சந்திக்காம இருந்ததே கிடையாதான். sachin tendulkar அவருடைய இரங்கல் செய்தி எப்படி தெரிவிச்சிருக்காருன்னா, அச்ரேக்கர் இங்கிருந்து சொர்க்கத்துக்கு போறதுனால அங்கேயும் இனிமே கிரிக்கெட் வளம் பெறும். அவரோட மற்ற மாணவர்கள் மாதிரி தான் நானும் கிரிக்கெட்டோட ஏபிசிடியே அவர்கிட்ட தான் நான் கத்துக்கிட்டேன். அவரு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்ததை என்னால வார்த்தைகளால சொல்ல முடியாது. நான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துல நிக்கிறேன்னா அதுக்கு காரணம், அதுக்கு அடித்தளம் அவர் மட்டும்தான். கடந்த மாசம் கூட சில மாணவர்களோட நான் அவரை சந்திக்க போனேன். பழைய நினைவுகள் எல்லாத்தையுமே பகிர்ந்து சிரிச்சு சந்தோஷமா இருந்தோம். அவரு நேர்மையா விளையாடுறதுக்கு மட்டும் இல்லாம நேர்மையா ஒரு மனுஷன் எப்படி வாழணுன்றதுக்கும் கத்துக் கொடுப்பாரு. உங்களோட வாழ்க்கையில என்னையும் ஒரு பகுதியா இணைச்சிக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றி சார். நீங்க ரொம்பவே சிறப்பா விளையாடுனீங்க. நீங்க எங்க இருந்தாலும் அங்க சிறந்த பயிற்சியாளராக இருப்பீங்கன்னு சொல்லி அவருடைய இரங்கல் அறிக்கையை ரொம்ப வருத்தத்தோடும் நெகிழ்ச்சியுடனும் தெரிவிச்சிருக்காரு. sachin tendulkar மட்டும் இல்லாம பல கிரிக்கெட் வீரர்கள், அது மட்டும் இல்லாம இவரோட மறைவுக்கு பிசிசிஐ அமைப்பு ட்விட்டர்ல இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. கிரிக்கெட் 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 இதை மட்டுமே தன்னோட வாழ்க்கையில முக்கிய அங்கமாக கொண்டு தன்னோட வாழ்நாள் முழுக்க இதுலேயே அர்ப்பணிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாம எல்லாருமே இந்திய கிரிக்கெட் அணியை நினைச்சு பெருமைப்படுறோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் sachin tendulkar. அவரை இந்த கிரிக்கெட் அணிக்கு கொடுத்த ராமகாந்த் அச்ரேக்கர் நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சது ரொம்பவே வேதனைக்குரிய ஒரு விஷயம். இந்த செய்தியை கேட்கும்போது உங்க மனசுல என்னெல்லாம் தோணுதுன்றதை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல.
பிஜேபி அண்ட் ஆர்எஸ்எஸ் இந்து சமய அறநிலைத்துறைன்ற துறையவே ஒழிச்சு கட்டணுன்றது தான் இவங்களோட நோக்கம். ஒழிச்சு கட்டிட்டு சிதம்பரம் கோயில் மாதிரி பார்ப்பனர்கள்ட்ட இந்த கோயில் நிர்வாகத்தை ஒப்படைச்சிட்டு இவங்க இஷ்டத்துக்கு கொள்ளையடிக்கலான்றது தான் இவங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். இன்னைக்கு சிதம்பரம் கோயிலில் எவ்வளோ வருமானன்றது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஏன்னா அது அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த பணம் எங்கே போகுது?